திருமறை சுவடி கத்தோலிக்க திருச்சபையின் அடிப்படை மறைக்கல்வி. எட்டாம் பகுதி. கிறிஸ்தவரின் அன்றாட வாழ்க்கை. மனித வாழ்வு சிறப்பாக அமை கடவுளே சில சட்ட திட்டங்களை நமக்கு வகுத்துத் தந்துள்ளார். நம் இதயத்தில் பதித்து வைத்துள்ளார். இவற்றை பத்து கட்டளைகள் என அழைக்கிறோம். இந்த கட்டளைகளை இயேசுவே கடைப்பிடித்து நமக்கு முன்மாதிரி காட்டியுள்ளார். மேலும், கிறிஸ்துவின் போதனைகளைச் செம்மையாக கடைப்பிடிப்பதற்கு திருச்சபையும் சில வழிமுறைகளை கொடுத்துள்ளது. இவற்றை திருச்சபையின் ஒழுங்கு முறைகள் என்கிறோம். தூய ஆவியாரின் துணை கொண்டு கிறிஸ்துவின் போதனைகளை பின்பற்றுவதே அன்றாட கிறிஸ்துவ வாழ்க்கை ஆகும். தொன்னூற்றொன்று. உண்மையன கிறிஸ்தவ வாழ்க்கை நடத்துவது எவ்வாறு? நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய கிறிஸ்தவ நற்பண்புகளை கடைப்பிடித்து வாழ்வதன் வழியாக நாம் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை நடத்துகிறோம். தொன்னூற்றிரண்டு. நம்பிக்கை என்றால் என்ன? தம்மை நமக்கு வெளிப்படுத்தும் கடவுளின் திட்டத்தை ஏற்று, நம்மை அவரிடம் ஒப்படைப்பதே நம்பிக்கை ஆகும். தொன்னூற்று மூன்று. எதிர்நோக்கு என்றால் என்ன? கடவுளுக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழ்ந்தால், அவர் நம்மை கைவிடாமல் பாதுகாத்து, வழிநடத்தி, நிலைவாழ்வில் சேர்ப்பார் என்னும் மனவுறுதியே எதிர்நோக்கு ஆகும். தொன்னூற்று நான்கு. அன்பு என்றால் என்ன? அனைத்திற்கும் மேலாக கடவுளை அன்பு செய்யவும், தம்மை போல் மற்றவர்களை அன்பு செய்யவும் கடவுள் நமக்கு அளிக்கும் அருளாற்றாலே அன்பு ஆகும். தொன்னூற்றைந்து. கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை நடத்த அவர் நமக்கு தந்துள்ள கட்டளைகள் யாவை? பத்து கட்டளைகள். ஒன்று. நாமே உன் கடவுளாகிய ஆண்டவர். எம்மை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தல் ஆகாது. இரண்டு. உன் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை வீணாக பயன்படுத்தாதே. மூன்று. ஓய்வு நாளை தூயதாக கடைப்பிடிப்பதில் கருத்தாய் இரு. நான்கு. உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட. ஐந்து. கொலை செய்யாதே. ஆறு. விபச்சாரம் செய்யாதே. ஏழு. களவு செய்யாதே. எட்டு. பிறருக்கு எதிராக பொய்ச் சான்று சொல்லாதே. ஒன்பது. பிறர் மனைவி மீது ஆசை கொள்ளாதே. பத்து. பிறருக்கு உரியது எதையும் கவர்ந்திட விரும்பாதே. இந்த பத்து கட்டளைகளும் இரண்டு கட்டளைகளில் அடங்கும். முதலாவது, எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை அன்பு செய்வது. இரண்டாவது, தன்னை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்வது.
தொன்னூற்றாறு. திருச்சபையின் ஒழுங்குமுறைகள் யாவை? திருச்சபையின் ஒழுங்குமுறைகள். ஞாயிற்றுக் கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் திருப்பலியில் முழுமையாய் பங்கேற்க வேண்டும். இந்நாள்களின் புனிதத்தை பாதிக்கக்கூடிய செயல்பாடுகளை தவிர்க்க வேண்டும். ஆண்டிற்கு ஒரு முறையாவது தகுந்த தயாரிப்புடன் ஒப்புரவு அருள்சாதனத்தில் பங்கேற்க வேண்டும். பாஸ்கா காலத்தில் ஒப்புரவு அருள்சாதனத்தில் பங்கேற்று நற்கருணை உட்கொள்ள வேண்டும். திருச்சபை குறிப்பிட்டுள்ள நாள்களில் இறைச்சி உண்ணாதிருக்க வேண்டும். நோன்பு நாள்களில் ஒரு வேளை மட்டும் முழு உணவு உண்ணலாம். குறைந்த வயதிலும் திருமண தடை உள்ள உறவினரோடும் திருமணம் செய்யாதிருக்க வேண்டும். திருச்சபையின் தேவைகளை நிறைவேற்ற நம்மால் முடிந்த உதவி செய்ய வேண்டும். தொன்னூற்றேழு. கடவுளுடைய கட்டளைகளையும் திருச்சபையின் ஒழுங்குமுறைகளையும் நாம் மீறினால் என்ன நேரும்? கடவுளோடும் திருச்சபையோடும் சமுதாயத்தோடும் நாம் கொண்டுள்ள நல்லுறவு பாதிக்கப்படும். இதையே பாவம் என்கிறோம். தொன்னூற்றெட்டு. எத்தனை வகை பாவங்கள் உள்ளன? பிற்புநிலை பாவம், செயல்வழி பாவம் என இரண்டு வகை பாவங்கள் உள்ளன. தொன்னூற்றொன்பது. பிறப்புநிலை பாவம் என்றால் என்ன? முதல் பெற்றோரின் கீழ்ப்படியாமையால் உண்டாகி நம்மோடு பிறக்கிற பாவம். நூறு. செயல்வழி பாவம் என்றால் என்ன? நன்மை தீமை அறிந்த நிலையில் ஒருவர் முழு மனத்துடன் செய்யும் பாவம். நூற்று ஒன்று. செயல்வழி பாவம் எத்தனை வகைப்படும்? சாவான பாவம், அற்ப பாவம் என இரண்டு வகைப்படும். நூற்று இரண்டு. சாவான பாவம் என்றால் என்ன? கடவுளுடைய கட்டளையை முழு அறிவுடனும் முழு விருப்பத்துடனும் மீறி பெரியதொரு தீங்கைச் செய்து அவரது அன்பை முறித்து கொள்ளுவது சாவான பாவம். நூற்று மூன்று. அற்ப பாவம் என்றால் என்ன? முழுமையான அறிவோ விருப்பமோ இன்றி கடவுளுடைய அன்புக்கு எதிராகச் செயல்படுவது அற்ப பாவம். இப்பாவத்தை தொடர்ந்து செய்யும்போது அது சாவான பாவத்திற்கு வழி வகுக்கிறது. நூற்று நான்கு. தலையான பாவங்கள் எத்தனை? ஏழு. நூற்று ஐந்து. அவை யாவை? ஒன்று. தற்பெருமை. இரண்டு. சீற்றம். மூன்று. காம வெறி. நான்கு. பேராசை. ஐந்து. பெருந்தீனி விரும்பல். ஆறு. பொறாமை. ஏழு. சோம்பல். நூற்று ஆறு. தலையான பாவங்களுக்கு எதிரான நற்பண்புகள் யாவை? ஒன்று. தாழ்ச்சி. இரண்டு. பொறுமை. மூன்று. கற்பு. நான்கு. தாராள குணம். ஐந்து. அளவோடு உண்ணல். ஆறு. பிறரன்பு. ஏழு. சுறுசுறுப்பு. நூற்று ஏழு. அருள் வாழ்வு சார்ந்த மூன்று நற்பண்புகள் யாவை?
ஒன்று. நம்பிக்கை. இரண்டு. எதிர்நோக்கு. மூன்று. அன்பு. நூற்று எட்டு. புனிதர்களுக்கு வணக்கம் செலுத்துவது முறையா? முறையே. ஏனெனில் புனிதர்கள் கடவுளோடு நெருங்கிய உறவு கொண்டுள்ளார்கள், நமக்காக கடவுளிடம் பரிந்துரைக்கிறார்கள். நூற்று ஒன்பது. புனிதர் வணக்கம் சிலை வழிபாடு ஆகுமா? ஆகாது. கடவுளுக்கு மட்டுமே நாம் வழிபாடு செய்கிறோம். புனிதர்களுக்கு நாம் செலுத்துவது வணக்கம் மட்டுமே. நூற்று பத்து. நாம் கடவுளோடு கொண்டுள்ள நட்புறவை வளர்க்க துணைபுரிபவை யாவை? ஒன்று. இறைவேண்டல். இரண்டு. இறைவார்த்தை. மூன்று. திருவருள் சாதனங்கள். நூற்று பதினொன்று. இறைவேண்டல் என்றால் என்ன? கடவுளோடு அன்புடன் உரையாடுவதே இறைவேண்டல். அதாவது, பிள்ளைகள் தங்கள் தந்தையிடம் நம்பிக்கையுடன் பேசுவது இறைவேண்டல் ஆகும். நூற்று பன்னிரண்டு. இயேசு கற்றுத் தந்த இறைவேண்டல் என்ன? விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப்பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். நூற்று பதின்மூன்று. நாம் கிறிஸ்துவின் சீடர்களாக வாழ்வது எப்படி? கிறிஸ்துவை நம் முன்மாதிரியாக கொண்டு, அவரிடம் விளங்கிய அன்பு, உண்மை, நீதி முதலிய பண்புகளை கடைப்பிடித்து, அவருடைய பணிகளை ஆற்றுவதன் வழியாக நாம் கிறிஸ்துவின் சீடர்களாக வாழ முடியும். நூற்று பதினான்கு. கிறிஸ்துவ பெற்றோரின் கடமை என்ன? கணவனும் மனைவியும் ஒருவர் ஒருவரிடம் தன்னலம் அற்ற அன்பும் நேர்மையான் பற்றும் கொண்டிருக்க வேண்டும். தங்கள் பிள்ளைகளுக்கு கிறிஸ்தவ வாழ்வில் சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும். தங்கள் பிள்ளைகளை நன்னடத்தையிலும் கிறிஸ்தவ நம்பிக்கையிலும் வளர்க்க வேண்டும். நூற்று பதினைந்து. பிள்ளைகளின் கடமை என்ன? பிள்ளைகள் இயேசுவை பின்பற்றி தம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து அன்பில் வளர வேண்டும். நூற்று பதினாறு. கிறிஸ்தவ குடும்பங்களின் சாட்சிய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும்? பெற்றோரும் பிள்ளைகளும் இறைவார்த்தை வழியில் வாழ வேண்டும். அருள்சாதன வாழ்வில் அக்கறையும் நம்பிக்கையும் கொண்டு வாழ வேண்டும். திருச்சபையின் வளர்ச்சிக்காகவும் சமூக நலனுக்காகவும் தன்னலம் இன்றி உழைக்க வேண்டும். நூற்று பதினேழு. கிறிஸ்தவ வாழ்வுக்குச் சிறந்த எடுத்துக்காட்டாய் விளங்குவோர் யாவர்? கடவுளின் தாயும் என்றும் கன்னியுமான தூய மரியாவும் மற்ற புனிதர்களும் ஆவர்.